முறுக்கு சாப்பிட்டியா? இங்க முறுக்கு இந்தா கீழே சிந்தியாச்சு. சத்தி என்னடா பண்ற? சாப்பிட்டியா? என்ன பண்ற? ஒர்க்கா? ம் எடுத்துக்கோ. கீழே சிந்தி வச்சிருக்கியா? என்ன சாப்பிட்டக்கா நீ? நான் சாப்பாடு, சாம்பார், ரசம். நீ என்ன சாப்பிட்ட? ஒர்க்கு தானா? ஆ என்ன பண்ண? எதுக்கு முறுக்கு கீழே போட்டிருக்க? ஆ புரியலையே. முறுக்கு கீழே போடலாமா? போடக்கூடாது, தப்பு. என்ன? ஊ ம் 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 கீழே வந்துட்டியா? ம் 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 சாமி எப்படி கும்பிடுறது? சாமி எப்படி தங்க கும்பிடுறது? சாமி எப்படி கும்பிடுறது? சாமி எப்படி கும்பிடுறதுன்னு சொல்லு. ஆமாண்டா சத்தி. மாமா சொல்லு, மாமா. ஹாய் சொல்லிரு. பிளைன் கிஸ் கொடுத்துரு. ம் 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 இப்படி முறுக்கு கீழே போட்டா எப்படி சாமி சாப்பிட்றது? ஆ முறுக்கு கீழே போடலாமா?
ம். பவி, நீ சேனல் ஸ்டார்ட் பண்ண. ஆமாம், நீ லைக் போடு. ஏன் லைக் போடாமல் இருக்கிறடா சத்தி? லைக் போடு. லைக் பண்ணுங்க சொல்லு சொங்க. லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க சொல்லு. இப்படி கொடு. லைக் பண்ணுங்க சொல்லு. லைக் பண்ணுங்க. ம், லைக் பண்ணுங்க. செல்ஃபி வராது, இப்படி உட்காந்தா தான் வரும். நல்லா இருக்கார், நல்லா இருக்கார். சாப்பிடும் சாப்பிடும்போது பேசக்கூடாது, போகிற போயிடும்.